ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காய்கறி அறுவடையும் செடியை கிளறி விட்டு நான் எப்படி செடியை பராமரிக்கிறேன்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் பீக்கங்காய். ஒரு காயே பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க காய். இங்கே ஒரு காய் இருக்குதுங்க, பறிச்சிக்கலாம். ஆனால் ஒன்று ரெண்டு பீக்கங்காய் விட்டாலுமே நல்லா செருக்க விடுதுங்க காய். அது நல்லா இருக்குதுங்க காய் பீக்கங்காய் பார்த்திங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த அளவுக்கு செருக்க இருக்கிறதுனால நம்மளுக்கு சமையல்லையும் நல்லா ருசி கொடுக்குதுங்க அது காய். இன்னும் பாருங்கள் பிஞ்சு இருக்குது. நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, விதை மறுபடியும் எல்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே விதை கொடுக்குறேங்க. நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம் சிஸ்டர், கண்டிப்பாக விதை கொடுப்பேங்க. நான் இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுப்பேங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறேங்க, ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுக்கு முன்னாடியே நான் சொல்லிவிடுவேங்க. சொல்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் இன்ஸ்டாகிராம் ஐடியே கொடுப்பேங்க வீடியோவில். அதனால் வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் எந்த இடத்துல வேணாலும் இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி பேசுவேங்க. அப்புறம் நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துட்டு போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி பற்றி உங்களுக்கு தெரியாத போயிடுங்க. அதனால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் விதை கேட்குறவங்களும் சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, இப்போ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ன இதில் செடிக்கு எதுனா ஒரு டிப்ஸும் சொல்லுவோங்க. அதனால் உங்கள் மாடி தோட்டத்தை வளர வளர்கிறதுக்கு அது ஒரு முயற்சியாகவும் இருக்குங்க. அதனால் ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி பற்றியும் உங்களுக்கு வீடியோவில் தாங்க நான் சொல்லுவேன். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம் சிஸ்டர், கண்டிப்பாக விதை கொடுப்பேங்க. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தான புடலங்காய் அறுவடை பண்ணியிருக்கேன். பாவக்காய் கொ தலைங்கள்லாம் பாருங்கள் இப்போ வளைச்சின்னு கட் பண்ணி விட்டுட்டுங்க. அது பூரா பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் பூச்சி விழுந்துருச்சுங்க. அந்த மாதிரி பாவக்காய் கொடிக்கு பார்த்திங்கன்னா அந்த பூச்சி வரதாங்க செய்யும். அது மாதிரி உழும் போது நம்ம டக்குன்னு என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி உளுந்த இலைங்கள்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்துடணுங்க. அந்த பூச்சியும் பார்த்து பார்த்து அழிச்சிடணுங்க. இல்லைன்னா எல்லா பாவக்காயும் தலை பூரா முடிச்சு கட்டிடுங்க. அதனால் அந்த மஞ்சள் கலரில் அந்த பூச்சி, அதாவது மாவு பூச்சி மாதிரியேங்க மஞ்சள் கலரில் பொசு பொசுன்னு உட்காருங்க. அது அது பாவக்காய் கொடிக்குன்னே அந்த பூச்சி வருதுங்க. அந்த ஒரு பூச்சி தாங்க பாவக்காய் கொடியை தாக்கிறது. அதனால் அதை மட்டும் பார்த்து நீங்கள் உஷாராக தண்ணி விடும் போது அதுக்கு தாங்க நல்லா கவனிக்கணும் செடியை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செடியை பராமரித்து நான் தண்ணி விட்றதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் அறுவடையை முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த செடியை நான் கொத்தி எப்படி தண்ணி விட்றேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க.
அம்பிகா சிஸ்டர் பாராட்டினது ரொம்ப சந்தோஷங்க. போன வீடியோக்கும் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி எல்லா வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. சுஜா சிஸ்டருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. ரெண்டு மூணு பேர் தொடர்ந்து இப்போ வீடியோக்கு வந்து கமெண்ட் நல்ல கமெண்ட்டு கொடுக்குறீங்க, நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. பழச்செடிங்களை ஒரு ஓரமாக வச்சுட்டுங்க. இப்போ வாங்க கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். பழுத்த மிளகா மட்டும் கட் பண்ணுறேங்க இன்றைக்கி. ஏன்னா பழுத்த மிளகாய் நம்ம செடியில் விடும்போது மற்ற மிளகா வந்து கொஞ்சம் ஊறாதுங்க. அதனால் வந்து என்ன பண்ணணும், நம்ம பழுத்த மிளகாயை கட் பண்ணிடணுங்க. மற்ற மிளகா வந்து பெருசாகாது, ஊறாது. அதனால் நீங்கள் பழுத்த மிளகாயே செடியில் இருந்துச்சுன்னா விதைக்குன்னு விட்டிங்கன்னா பரவாயில்லைங்க. ஆனால் மொத்தமாக பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா மற்ற காய் பூ எடுத்து காய் வைக்கிறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுங்க. அதனால் அந்த மாதிரி பண்ண வேண்டாங்க. பழுக்க பழுக்க அப்படியே கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி கூட நீங்கள் வெயிலில் காய வச்சுக்கலாங்க. மிளகாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக அறுவடை எடுக்கணுன்னா அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய காய் வருங்க. இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பழச்செடிங்களுக்காகட்டும் காய்கறி செடி செடிங்களுக்காகட்டும் இன்றைக்கி நல்லா அந்த நம்ம போட்டுங்கிற காய்கறி வேஸ்ட்டு இலத்தழைங்க எல்லாமே வந்து காஞ்சிருச்சுங்க. அதை எப்படி நான் நுணுக்கி விட்டு நான் எப்படி கிளறி விட்டு தண்ணி விட்றேன் அப்படின்றத அந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. அதை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து செடியை வந்து செடிக்கு என்னென்ன நம்ம பண்ணால் செடி எப்படி ஹெல்த்தாக வளரும் அப்படின்றது உங்களுக்கு அப்போ தாங்க ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். ஆனால் அது கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க அப்படியே பிஞ்சாக தாங்க இருக்கும். கட் பண்ணோம்னா அப்படியே பிஞ்சாக தாங்க இருக்கும் அது. அந்த அளவுக்கு க இந்த கத்திரி ரகம் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெருசானா கூட முத்துறதே கிடையாதுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பூச்சி வர மாதிரி தெரிஞ்சால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணிவிடுங்க பாருங்கள். எந்த பூச்சும் அந்த கத்திரி செடிக்கு தாக்காதுங்க. கத்திரி ரகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வகை வகையாக நட்டு நம்ம வந்து கத்திரியை விளையிறத விட இந்த மாதிரி பூச்சி தாக்காத கத்திரி ரகத்தை பயிரிட்டு நடுறது தாங்க நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நம்மளுக்குமே மாடி தோட்டத்து மேலே ஒரு சலுப்பு வராதுங்க. இல்லைன்னா பூச்சி தாக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சலுப்பு வந்துடுதுங்க.
பூச்சி தாக்கிட்டே இருந்திருந்தால் நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் மேலேயும் மாடி தோட்டத்து மேலேயும் ஒரு சலுப்பு வந்துருங்க. அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக காய் இருக்குதோ அந்த காயை விளைய வச்சு மாடி தோட்டத்தை என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சலுப்பு வராதுங்க. அதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும், வரும் உங்களுக்கு அப்போ தான். அதனால் வந்து எது உங்களுக்கு பூச்சி அடிக்காத பூச்சி தாக்காத இருக்குதோ அந்த மாதிரி காயை நீங்கள் பயிரிட்டு நீங்களும் சந்தோஷமாக அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், பீக்கங்காய் ஒரு கிலோ வருங்க, புடலங்காய் முக்கால் கிலோவுக்கு வருங்க, கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வருங்க. வாங்க அடுத்தது வந்து நம்ம மல்பரி கொஞ்சம் பறிச்சுக்கலாம். மல்பரி பறிச்சுட்டு நான் அப்படியே செடிக்கு தண்ணி விட்றேங்க. நான் பறிச்சுட்டேங்க. உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதை நான் வந்து காட்டலைங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து கிளறி விட்டு நான் தண்ணி விட்றேங்க. ஏன்னா அந்த மேலே இருக்கிற நம்ம நம்ம போட்ட எருவு, இலைச்சரகள், காய்கறி வேஸ்ட்டுகள் இந்த மாதிரி எது நான் மேலே போட்டிருந்தாலுமே இப்போ வந்து அதை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி உள்ளே விட்ருவோங்க. ஏன்னா இப்போ நம்ம வெயில் காலன்றதுனால நம்ம எவ்வளோ எருவு கொடுத்தாலும் இந்த ஏற்கனவே கொடுத்த எருவு மக்கணுங்க. அதனால் மேலே இருக்கிற எருவெல்லாம் வந்து நல்லா வந்து உள்ளே ரொட்டேஷன் பண்ணி விட்றோங்க. அதுவே போதுமானதுங்க அந்த செடிக்கு. இந்த மாதிரி தான் வந்து தண்ணி விட்றோங்க. இங்கே அவர் தான் வீட்டில் இருந்தாருங்க. அதனால் சரி அப்படியே கிளறி விட்டு தண்ணி விட்றாருங்க. சரி, நீங்கள் ஒரு கமெண்ட்டில் கேட்டிங்களேன்றதுக்கு வேண்டி உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இப்படி தான் நாங்கள் தண்ணி விட்றோம், இப்படி தான் செடி கலக்கிறோம். கலக்கி கலக்கி நம்ம செடிக்கு தண்ணி விட்ணுங்க. அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம அப்படியே மேலாக்க தண்ணி மட்டுமே கொடுத்துனே இருந்துடக்கூடாதுங்க. நம்ம செடியை வந்து ஒரு வாரத்தில் ஒரு டைமாவது கிளறி விட்டு தண்ணி விடுங்க. அப்படி கிளறி விட்டு தண்ணி விடும் போது உங்களுக்கு வந்து அந்த செடியில் இருக்கிற மேலே இருக்கிற எருவாக இருக்கட்டும், காய்கறி வேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே உள்ளே போயிடுங்க. அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு ஈரம் அந்த செடிக்கு நல்லா காக்கும். அந்த வெயிலுக்கு மேலே இருக்கிற எருவெல்லாம் உள்ளே போகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த செடிக்கு இன்னும் சத்து கொஞ்சம் கூடுங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து கலக்கி விட்டு தண்ணி விடுங்க. ஏன்னா இந்த த வெயில் காலத்துக்கு உங்களுக்கு வந்து மண் வந்து கொஞ்சம் வேருக்கு நல்லா ம பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு பேக்கு தனியாக மண் தனியாக நின்றுடுங்க. தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா ஓட்டை வழியாக ஃபுல்லாக தண்ணி வெளியே போயிடுங்க. மண்ணுக்குள்ளே ஒரு நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே ஈரமே இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா செருக்கவும் இருக்கும், நல்லா கிரீனிஸாக தெரியுங்க பார்க்குறதுக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து இதையுமே நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காட்டுறேங்க.
கொஞ்சம் விட்டிங்கன்னா போதுங்க, பேக்கு வெளியே வர அளவுக்கு தண்ணி விட வேண்டாங்க. ஏன்னா இந்த இலைச்சரகெல்லாம் நம்ம உள்ளே ரொட்டேஷன் பண்ணி விட்டோம்னா அந்த செடிக்கு அதுவே போதுமான உரங்க. இப்போ ஒரு வாரத்தை வரைக்கும் நமக்கு நல்லா அது காஞ்சிட்டு இருக்குங்க. மேலே போட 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 அது காஞ்சிருங்க. நீங்கள் எப்போயுமே மேலே போட்டு விட்ருங்க. எல்லா செடிக்குமே இதே மாதிரி நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு தாங்க தண்ணி விடணும். அந்த மாதிரி விடும் போது உங்களுக்கு வந்து அந்த வேரான ஒட்டிட்டு கல் மாதிரி இருக்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டோம்னா தண்ணி நல்லா உள்ளே இறங்குங்க செடிக்கு. இல்லைன்னா மேலாக்க விட்டோம்னா அந்த ஓட்டை வழியாக தண்ணி வெளியே போயிடும். அப்புறம் செடி வந்து வாடின மாதிரி ஆகிடுங்க, தோண்ட மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த வெளுத்த மாதிரி அந்த இலை வந்துடுங்க, க்ரீனிஷாக இருக்காது பார்க்கறதுக்கு. அதனால் எப்போயுமே மண்ணை வந்து நீங்கள் கிளறி விட்டு தண்ணி விடுங்க. இந்த வெயில் காலத்தை முடிகிற வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு டைமாவது கிளறி விட்டு தண்ணி விடுங்க. கண்டிப்பாக செடி வந்து நல்லா செருக்க வளருங்க. ஈரமும் கொஞ்சம் காக்குங்க, இந்த வெயிலுக்கு கொஞ்சம் தாங்கும். அதனால் இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு இந்த அப்லோட் பண்ணதுக்கு காரணமே இதை நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கன்றதுக்கு தாங்க நான் இந்த வீடியோவை எடுத்தேன். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. அறுவடை எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்றதையும் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸாவது உங்களுக்கு வந்து அது போய் சேருன்றதுனால தான் நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. நான் என்ன வேலை செய்கிறேனோ அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விதை கேட்குறவங்களுக்கு நானும் சீக்கிரம் விதை கொடுக்கணுங்க. அதனால் வந்து நீங்கள் சீக்கிரம் எனக்கு வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து வர வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நானும் விதை எல்லாருக்கும் கொடுத்துருவோங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் பீக்கங்க. இதை அறுவடை பண்ணாத விட்டுட்டுருக்குறேங்க. காய் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று அப்படியே மறைஞ்சிருதுங்க, செடிக்குள்ளேயே மறைஞ்சிக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம செடிக்குள்ளே இருக்கிற வேருங்களான இருக்கிற கிளறி விடாதீங்க, பக்கம் இருக்கிறத மட்டும் கிளறி விடுங்க. வேரை கிளறி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் அந்த வேர் இறந்துருங்க. அதனால் வேரான கை வைக்க வேண்டாங்க, சுற்றியும் மட்டும் கிளறி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடியில் வந்து பெருக்கிற க இலத்தழைகளை வந்து தொலைவாக கொட்ட வேண்டாங்க. எல்லாமே கேரி பேக்கிலே கொட்டி விடுங்க. அதை அப்படியே நம்ம மண்ணுக்குள்ளே ரொட்டேஷன் பண்ணி விட்டுக்கலாங்க. எதையுமே நீங்கள் வந்து வெளியே தூக்கி போட வேண்டாங்க. மாடி பொறுத்த வரைக்கும் இதில் எதுவுமே வேஸ்ட்டாக வெளியே போக வேண்டாங்க. எல்லாமே மாடியிலே போ அந்த கேரி பேக்குள்ளேயே போட்டு விடுங்க. அப்போ தான் அதுக்கு நல்லா சத்தாக வளருங்க. செடி பொறுத்த வரைக்கும் அதுங்களுக்கு இலத்தழை, எருவு, லிக்விட் ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி தாங்க அந்த செடிங்க நல்லா வளர்கிறதுக்கு ஒரே ஒரு உரம். வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு வேறு எது கொடுத்தாலுமே செடி வாடிடுங்க. அதனால் இதுதான் அதுக்கு நல்ல ஒரு ஃபெர்டிலைசரும் நான் சொல்லுவேங்க.
வீடியோவை பார்க்காதே கமெண்ட்டில் விதை கேட்காதீங்க. தயவுசெய்து வீடியோவில் பாருங்கள், என்னென்ன செடி வச்சுருக்கிறன்றதையும் கவனிங்க, அந்த விதை கேளுங்க. நீங்கள் விதையில் வீடியோவில் காட்டாத விதைங்கள்லாம் கேட்க வேண்டாங்க. வீடியோவை முதல்ல பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு தகுந்த விதை கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.